அன்பாலே அழகாகும் வீடு.
என்ன மச்சான், வேலை இருக்கு அது இருக்குன்னு வேகமா ஓடுனியே, இப்போ என்னவா? மச்சான், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்டா. உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல, அதான் வந்துட்டேன். ம். டேய் டேய் ஜானு. என்ன மச்சான்? என்னை கொஞ்சம் பாரு. என்ன மச்சான்? இல்ல, மியா மியா பூனை என் ஃப்ரெண்டு ஒரு கேனை அப்படின்னு நினைச்சேடா என் டுபுக்கு. நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு யார்கிட்ட காது குத்துற நீ? சாருக்கு என்னை பார்க்காம இருக்க முடியலையா? ஆமா மச்சான், உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியலடா, அதான் கிளம்பி வந்துட்டேன். டேய் டேய் டேய், நான் உன் ஃப்ரெண்டுடா, யார்கிட்ட ஏமாத்துற? யார்டா அந்த பொண்ணு? எந்த பொண்ணு மச்சான்? நல்லா புரியுதுடா. நீ இந்த ஊர்ல ஏதோ ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணிருக்க. அந்த பொண்ணை பார்க்கத்தானே நீ வேகமா வந்திருக்க. டேய் அப்படிலாம் இல்லடா, உன் மேல சத்தியம், நான் உன்னை பார்க்க தான்டா வந்தேன். நீ சொல்றது உண்மையா? அட சத்தியமாடா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். இது எதுவும் நம்புற மாதிரி இல்லையேடா. சரி சரி, வந்துட்ட, உள்ளவா. ஆமா, பாஸ் எப்படி உன்னை திருப்பி அனுப்பிச்சாரு? அப்படிலாம் அனுப்ப மாட்டாரு. அதுவா மச்சான், நான் லீவ் முடியறதுக்குள்ளேயே போயிட்டேன்ல, அதான் பாஸ் கிட்ட நான் கேட்டோன்னே கொடுத்துட்டாரு. டேய் ஜானே, உன் பேச்சுல ஒரு தெளிவு இல்லையே, என்ன விஷயம்? டேய் என்னடா, வந்த பையனை உள்ள விடாம நிக்க வச்சு திருப்பி திருப்பி கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கா? ஏன் மச்சான், நான் உன் ஊருக்கு வரக்கூடாதா? பிடிக்கலன்னா சொல்லிட்டா, நான் எங்க வீட்டுக்கே போய்க்கிறேன். ஏ அப்படிலாம் இல்ல, வா உள்ள போலாம். ம்.
டேய் ஜான், என்னையா வேலை இருக்குன்னு ஊருக்கு போன?
அதுவாமா, நான் லீவ்ல முடிக்காம பாதியிலே போயிட்டேன்ல, அதான் பாஸ் கிட்ட சொல்லிட்டு திருப்பி வந்துட்டேமா.
எங்க ஊருக்கு வந்துட்டா திருப்பி போகவே யாருக்கும் மனசு வராது. அப்படி பசுமையான ஊர்ல எங்க ஊரு.
கரெக்டா சொன்னீங்க.
சரி, நீ நல்ல நேரத்துல தான் வந்திருக்க. எங்க ஜனனிக்கும் நாங்க நிச்சயதார்த்தம் வைக்க போறோம்.
என்னது, ஜனனிக்கு நிச்சயதார்த்தமா? ஆமாடா, அதுக்கே நீ இவ்வளவு ஷாக் ஆகுற? ஒன்னும் இல்லை மச்சான். சூப்பர். இதுல ஜனனிக்கு விருப்பமா?
ஏன் தம்பி, ஜனனிக்கு விருப்பம் இல்லாம நாங்க நிச்சயதார்த்தம் வைப்போம்? அவளுக்கும் விருப்பம் தான். அது எப்படி அவளுக்கு பிடிக்காம போகும்? அவளை கட்டிக்க போறவன் அவளோட சின்ன வயசு ஃப்ரெண்டாச்சே, அதனால அவளும் ஓகே சொல்லிட்டா.
ஓ சரிங்கம்மா.
சரி சரி, நான் வாட்டுக்கு வந்த பையில வெளியே வச்சு பேசிட்டு இருக்கேன். டேய் அர்ஜுன், அவனை உள்ள கூட்டிட்டு போ. நான் உனக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ம் சரிம்மா. டேய் மச்சான் வா, உள்ள போலாம். டேய் ஜான். ஆ ஆ சொல்லு மச்சான். வாடா உள்ள போவோம். ம் சரி, நீ போ, நான் பேக் எடுத்துட்டு வரேன். நான் பேக் எடுத்துட்டு போறேன், நீ வா. ம் சரி போ. ஏன் ஜனனி, நீ உன் கசினை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா எதுக்காக எனக்கு கவிதைலாம் எழுதுன? என்னைய லவ் பண்றதா எதுக்கு உன் டைரியில எழுதியிருந்த? அதை எதுக்காக என்கிட்ட கொடுத்து விட்ட? நீ எனக்கு இல்லைங்கிறத கஷ்டப்பட்டு ஏத்துக்கிட்டு தானே இந்த இடத்த விட்டு போனேன். ஆனா உன் டைரியில எழுதியிருந்ததை பார்த்து நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் ஜனனி. ஆனா நீ ஒரு நிமிஷத்துல உன் மனசை மாத்திட்டல. அவ்வளோதானா? அவ்வளோதானா நீ என் மேல வச்சிருந்த லவ்? உனக்காக நான் உன்னை பார்க்கறதுக்காக எவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கேன் தெரியுமா? என்னென்ன போய் சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா? ஆனா நீ ஒரு நிமிஷத்துல உன் மனசை மாத்திட்ட. ச்சே, இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரியல. நிமிஷத்துக்கு நிமிஷம் மனசை மாத்திக்கிட்டே இருக்காங்க. எப்படி இவங்களுக்கெல்லாம் மனசு வருது? நேத்து ஒருத்தனை லவ் பண்ணுவாங்களாம், நாளைக்கு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்குவாங்களாம். ச்சே, இவங்களோட லவ் இவ்வளவுதானா? இதுக்கு பேர் ஏன் லவ்னு வைக்கணும் இவங்களாம்? அவங்கள சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம தான் அவங்க பேசுறத பார்த்து லவ்னு நினைச்சுக்கிட்டோம். ஆனா அவங்க ட்ரெஸ்ஸை மாத்துற மாதிரி ஆளை மாத்திக்கிட்டே இருக்காங்களே. ச்சே, இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பிடணும். அவளாம் அவ கசினை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா தான் இருப்பா. நம்ம தான் தேவையில்லாம அவளை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். அவ எழுதின டைரியை இங்கே வச்சுட்டு இன்னைக்கு ஈவினிங்கே நம்ம கிளம்பிடணும். இனி நம்ம இங்க இருந்தோம்னா அவ லைஃபுக்கு தான் பிரச்சனை. அது நம்மளால அவளுக்கு வர வேண்டாம். என்னைய ஒரு நிமிஷத்துல மறந்துட்டே இல்லை ஜனனி. பரவாயில்ல, இருக்கட்டும், நல்லா இரு, எங்க இருந்தாலும் நல்லா இரு, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். டேய் அங்க நின்னு என்னடா புலம்பிட்டு இருக்க? வாடா உள்ள. ஆ அந்த வரேன் மச்சான்.
சூப்பர் பெரியம்மா, இப்பதான் எனக்கு தலை வலிக்குன்னு காஃபி போடலான்னு வந்தேன். அழகா நீங்களே எனக்கு கொண்டு வரீங்க. Thank you பெரியம்மா. அடே, இது உனக்கு இல்லை. பிறவு உங்களுக்கா? இல்லைம்மா. பிறகு யாருக்கு பெரியம்மா? ஜான் தம்பிக்கு.
ஜானுக்கா? ஜான்னா அர்ஜுன் ஃப்ரெண்ட் ஜானா? அட ஆமாட்டி, மாசம் மாசம் நிக்காம இந்த காஃபியை கொண்டு போய் அந்த தம்பிக்கு கொடு, நான் உனக்கு போட்டு கொண்டாரேன். இல்லைன்னா காஃபி சூடு ஆறிடும். ஆனா அவங்க ஊருக்கு போயிட்டாங்களே பெரியம்மா. அட ஆமாட்டி, பழையபடிக்கு வந்துட்டான். இப்போ என்ன செய்யணுன்ற? இந்த காப்பி கொண்டு போய் குடுனே. ம் பாப்பாப்பா, இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாத்துக்கும் 100 கேள்வி கேட்குறாளுங்க. சரி, அவளுக்கும் போய் காப்பியை போட்டு வைப்போம், இல்லைன்னா வந்து ஆடு ஆடுன்னு ஆடுவா.
ச்சே, பேசாம வராமலே இருந்திருக்கலாம். அவளுக்கு நிச்சயதார்த்தம்னு தெரிஞ்சுக்கத்தான் அவ்வளோ தூரத்துல இருந்து வந்தேன் நான். அதுக்கு அவ இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நான் அங்கேயே நிம்மதியா இருந்திருப்பேன். ஏன் நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன்? நான் உங்களை டெய்லியும் நினைச்சு ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை மேல சோதனை தரீங்க? முடியல ஜீசஸ், முடியல.
ஜான், உன்னை நான் மறுபடியும் பார்ப்பேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ வந்திருக்கே நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்ல நீ இன்னொரு பொண்ணை லவ் பண்றேன்னு நினைச்சு வருத்தப்படுறதா, எனக்கு ஒன்றும் புரியல ஜான். ஆனாலும் நான் உன்னை இப்பவும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா என்னால உன்கிட்ட சொல்ல முடியாது. பரவாயில்லடா, உனக்கு பிடிச்ச அந்த பொண்ணோட நீ சந்தோஷமா இரு. ஆனா ஒண்ணு மட்டும் ஜான், ஒன்னு தவிர வேற யாரையும் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. Because I really love you.
Janani.
வாங்க ஜான்.
ம்.
எப்போ வந்தீங்க?
இப்போதான்.
இந்தாங்க காஃபி.
Thanks.
John, நான் உங்ககிட்ட கேட்கலாமா?
நான் கேள்விப்பட்டேன் உங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டாமே அஜய் கூட. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
அதை விடுங்க. நீங்கள் திருப்பி எதுக்காக இந்த ஊருக்கு வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது வேற ஒன்றும் இல்லை ஜனனி, எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் நான் லவ் பண்ணுற பொண்ணோட. அதான் வந்திருக்கேன்.
கல்யாணமா? எப்போ கல்யாணம்?
கல்யாணம் 2-3 மந்த்ல வச்சிருவாங்க. இப்போ ஜஸ்ட் உறுதி பண்ணுறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. பாருங்களேன், நம்ம ரெண்டு பேரோட என்கேஜ்மெண்ட்டும் சேம் டைம்ல நடக்குது.
இல்லை ஜான், என்கேஜ்மெண்ட் உனக்கு மட்டும்தான், எனக்கு நடக்காது. நான் நடக்கவும் விட மாட்டேன்.
I'm sorry Janani, engagement உனக்கு மட்டும்தான், எனக்கெல்லாம் கிடையாது. உன் லைஃப் நல்லா இருக்கணும்னா நான் இந்த மாதிரி போய் சொல்லி தான் ஆகணும். I'm sorry. உன் மேலே எனக்கு பயங்கரமாக கோவம் இருக்கு. ஆனாலும் என்னால் உன்கிட்ட வெளிக்காட்ட முடியல. ஏன்னா நான் உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன். என்னை ஈஸியாக மறந்துட்டல ஜனனி, பரவாயில்ல. உனக்கு பிடிச்ச அந்த அஜய் கூட உன் லைஃப்பை நீ நல்லபடியாக வாழு.
உனக்கு பிடிச்ச அந்த பொண்ணோட நீ சந்தோஷமா வாழு ஜான். சரி ஜான், நான் வரேன்.
ம். I miss you Janani, I really miss you. உன் மேலே இருந்த கோவத்தில் உன் டைரியை உன்கிட்டே கொடுத்துடலாம் தான் நினச்சேன். ஆனால் என்னால் கொடுக்க முடியல. கொடுக்கவும் மாட்டேன். உன் ஞாபகமா அது என்கிட்டயே இருக்கட்டும். நீ என் மேலே வச்ச லவ் வேணா பொய்யா இருக்கலாம், ஆனால் நான் உன்னை உண்மையாக தான் லவ் பண்ணேன். என் காதல் உண்மையானது. என் காதலோட ஞாபகார்த்தமா அந்த டைரியாச்சும் என்கிட்ட இருக்கட்டும். இப்போ வேணும்னா நீ என்னை லவ் பண்ணாம இருந்திருக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் நீ என்னை லவ் பண்ணியிருந்திருக்கல, அதுவே எனக்கு போதும். ஒவ்வொரு நாளும் அந்த டைரியை படிச்சு படிச்சு என்னோட காலத்தை போக்கிக்குவேன். I miss you Janani, I miss you.
ஏங்க மாமா சாப்பிடுங்க.
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், கொண்டு போ.
ஏன் மாமா இப்படி எதுக்கு எடுத்தாலும் சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிறிய? இப்போ அவ சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டாதான் என்னவா உங்களுக்கு?
எனக்கு வேணாம்னா எடுத்துட்டு போயேன்டி.
சரி, கங்கா சமைச்ச சாப்பாடை தான் சாப்பிட மாட்டீங்க. இது நானே உங்களுக்காக செஞ்சது மாமா.
நெசமாவா? நீ பொய் தான் சொல்ற. அவ தான் காலையிலேயே சொன்னாலே அடுப்படி பொறுப்பு அவளோடதுன்னு. பிறவு எப்படி உன்னையும் சமைக்க விட்டா?
அட அதுவா மாமா, சத்யா மாமாவுக்கு அவ சாப்பாடு கொண்டு போனாளா, அந்த கேப்பில் நான் உங்களுக்காக சமைச்சேன் மாமா. என் நிலைமையை பார்த்தீங்களா மாமா, சொந்த வீட்டிலேயே உங்களுக்காக நான் திருட்டுத்தனமாக சமைச்சிட்டு வந்திருக்கேன். அதனால சாப்பிடுங்க மாமா, நான் தான் உங்களுக்காக சமைச்சேன்.
அட போட்டி, நீ பொய் பொய்யா சொல்லுவ. நான் சாப்பிடணுங்கிறதுக்காக நீ சும்மா சொல்ற. அவ சாப்பாடு தான் கொண்டு வந்திருக்க. நானும் அவ சமைச்ச சாப்பாடை சாப்பிட மாட்டேன்ப்பா.
நான் தெரியாம தான் கேட்குறேன், அவன் மேலே ஏன் உங்களுக்கு இவ்வளோ வெறுப்பு? நான் ஒத்துக்கிறேன் மாமா, ஆரம்பத்தில் அவள் உங்களை புரிஞ்சுக்காம பொறுக்கி அது இதுன்னு திட்டிட்டா. அதுக்காக இப்போவும் அவன் மேலே கோவமா இருந்தால் என்ன மாமா செய்ய?
அதெல்லாம் உனக்கு புரியாது ஜிமிக்கி. அவ அப்போ மட்டும் இல்லை, இப்பவும் என்னைய பொறுக்கி மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கா. எனக்கும் அவளுக்கும் ஆகாது. இப்ப மட்டும் இல்லை, எப்பயும்.
அது உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க. இப்போ ஒரு வாய் சாப்பிடுங்க மாமா, நான் உங்களுக்காக எம்பிட்டு ஆசையாக செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
நம்பலாம்ல, நீ தானே இதை பண்ண எனக்காக.
நம்புங்க மாமா, நான் தான் உங்களுக்காக பண்ணேன். சரி வாய் திறங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, நானே உங்களுக்கு ஊட்டி விட்றேன்.
அட இது கூட நல்லா இருக்கே. சரி நீ ஏன் எனக்கு ஊட்டி விடு.
ம் ம் சாப்பிடுங்க. எப்படி மாமா இருக்கு? அவசர அவசரமாக பண்ணது.
ம் நல்லா இருக்கு டி.
ம் சரி சாப்பிடுங்க.
ம்
எவ்வளோ பசியோடு இருக்கீங்க. இவ்வளோ பசி வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் கோவப்படுறீங்க நீங்கள். வர வர உங்களுக்கு அடம் ஜாஸ்தியாக போயிடுச்சு மாமா.
நான் அப்படிதான் டி, சின்ன பிள்ளையிலேருந்தே நான் அப்படிதான் அடம் பிடிப்பேன்.
தெரியுது மாமா, நல்லாவே தெரியுது. நமக்கு பிறக்க போகிற குழந்தை உங்களை மாதிரியே அடம் பிடிக்குமோன்னு பயமாக இருக்கு மாமா.
என்னை விட அதிகமாகவே அடம் பிடிப்பான் என் மகன்.
ஐயோ அப்பா, அப்போனா பையன்லாம் வேண்டாம், என்ன மாதிரி பொண்ணே இருக்கட்டும். அப்போ தான் சமத்து குட்டியாக இருப்பா.
அடியே, எனக்கு பொண்ணு பிறந்தாலும் என்ன மாதிரி தான் அடம் பிடிப்பா. கண்டிப்பா நமக்கு பொண்ணோ பையனோ பிறந்தாலும் கேரக்டர் என்ன மாதிரி தான் வரும். நீ எதுக்கும் தயாரா இருந்துக்கோ. அவங்களோட சேர்ந்து என்னையும் நீ சமாளிக்கணும்.
ஐயோ இது வேறயா?
பிறகு என்ன இருந்தாலும் நான் தானே உனக்கு மூத்த பிள்ளை.
ம் அது சரி. நமக்கு குழந்தையெல்லாம் பிறந்தா கூட நான் உங்களையும் ரொம்ப சமாளிக்க வேண்டியதாக இருக்கும் போலயே.
ஆமா ஆமா ஆமா, நான் உன்னை வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்ல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பக்கத்து ஊர்ல டேம் இருக்கான், அங்க நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கான். நம்ம அங்கேயே போவோம் சரியா? அங்க ஒரு 2-3 நாள் இருந்துட்டு வந்துருவோம்.
டேமா நல்லா இருக்கும் மாமா. சரி அங்கேயே போவோம்.
ம்
எப்போ கிளம்புறோம்?
ஜான் வேற வந்திருக்கான், அவனையும் கூட கூட்டிட்டு போவோமா இல்லை என்ன செய்யன்னு தெரியல.
ஆமாம், அண்ணன் வந்திருந்தாங்க. ஏதாவது முக்கியமான காரணமா மாமா?
இல்ல இல்ல, லீவ்ல இருந்து பாதியிலே போயிட்டான்ல, அதான் திருப்பியும் வந்திருக்கான் போல. நம்ம ஊரை விட்டு போக அவனுக்கு மனசு வரல.
அப்போ சரி, அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போவோம்.
ம் சரி, அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம், வாரான்னு சொன்னா கூட்டிட்டு போவோம்.
ம் சரிங்க மாமா. சரி நீங்கள் சாப்பிடுங்க.
ம்
தண்ணி குடிக்கிறீங்களா?
இல்ல இல்ல, லாஸ்டா குடிச்சுக்கிறேன்.
ம்.